பண்ணுவார் பாருங்க.
குரு பிரம்மம் குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நம. சர்வம் சிவா. ஐயா, இத்தலத்தினுடைய வரலாறு கேட்கின்ற காலையில் சொல் வழக்கில் இருக்கிறது பர்வதவர்த்தனி அம்பாள் சமேத ராமநாதேஸ்வரர் சொல் வழக்கு.
சிவ சிவ.
ஹிஸ்டாரிக்கல் நேம் வந்து மகாதேவி உடனுரை மகாதேவர். கல்வெட்டினுடைய இது ஆறு டு ஏழாம் நூற்றாண்டு இடைப்பட்ட காலம்.
சிவ
ஆறுநூற்றி முப்பத்தி ஏழாவது வருடம் நல வருடம் ஆவணி மாதம் ஆயிருக்கு ஐயா குடமுழுக்கு அப்படின்னு கல்வெட்டு சொல்லுது.
சிவ. சிவ சிவ.
இன்னும் எனக்கு சரியாக தெரியாது, அதிகாரப்பூர்வமாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. புரியுதுங்களா?
சிவ.
நம்மள மாதிரி அடியார் படித்து சொல்கிறது தானே தவிர இன்னும் அது ஒன்று ஏடுலாம் எடுத்துன்னு போயிருக்காங்க சுவர்.
கண்டிப்பா. சிவ சிவ.
அது கூடிய சீக்கிரத்தில் இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் வந்துடும்.
சிவ சிவ.
சரிங்களா? இதில் வந்து மொத்தம் பதினெட்டு கல்வெட்டு இருக்கு ஐயா.
சிவ.
இந்த ஊர் வந்து தலைநகராக இருந்திருக்கு, பரம்புன்ற நாட்டினுடைய தலைநகர்.
சிவ.
அதனால் பரம்பு என்று அழைக்கப்பட்டது. இறைவன் நாமதேயத்தை விட வேறு எதுவும் இல்லை அப்படின்றதுக்கோசம் திரு அடைமொழி சேர்ந்திருக்கு. அது அடியாருக்கு எல்லாருமே தெரியும். அந்த இடத்துல எல்லாம் சிவாலயம்தான் இருக்கும், இல்லைன்னா விஷ்ணு ஆலயம் இருக்கும்.
ம்.
இது தவிர திருன்ற இடத்துல வரக்கூடிய ஆலயங்கள் ஊர் வேறு எதுவும் இல்லைன்றது பெரியவங்களுடைய கருத்து.
சிவ.
சரிங்களா? இந்த இடத்துல ரெண்டு நந்தி, ஒரு நந்தி, ரெண்டு நந்தி, துஷாரா கம்பம் ரெண்டு, அது போச்சுன்னா பலிபீடம் ரெண்டு, அம்பாள் ரெண்டு, என்னவோ அப்பன் மட்டும்தான் ஒன்று இருக்குது. அது எனக்கு தெரியல ஐயா. இது அதிகார நந்தி, பிரகார நந்தின்னு சொல்கிறாங்க. பிரகார நந்தி, அதிகார நந்தின்னு சொல்கிறாங்க.
ம்.
சரிங்களா? இது சொல்வதற்கு செவி வழியாக கேட்டது தானே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. கல்வெட்டினுடைய இது சொல்கிறது காலையில் காழியூர் கோட்டத்து காமகோட்டபுரத்து கற்றிரேஸ்வரம் அமைந்த திருப்பரம்பூர். ஹிஸ்டாரிக்கல் நேம் வந்து திருப்பரம்பூர் தான்.
சரி.
வழி இப்போ வந்து திருப்பனம்பூர் ஆயிருக்கு. கரந்தை திருப்பனம்பூர்னு தான் அழைப்பாங்களே தவிர கரந்தை திருப்பனம்பூர்னா எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
சரியா? கரந்தையும் திருப்பனம்பூரும் சேர்ந்து ஒரே பரம்புன்ற நாட்டினுடைய தலைநகரமாக வந்திருக்கு. யானை கட்டின்னு இடம் இருக்குது இங்கே.
சிவ சிவ.
சரிங்களா? குளம் இருக்குது. இரு ஊருக்கும் சேர்ந்து இரண்டு குளம் இருக்குது.
சிவ.
அதை விட வைணவ ஸ்தலம் இருக்குது, விநாயகர் ஸ்தலம் இருக்குது, காளிகாம்பாள் ஸ்தலம் இருந்ததா கருத்து இருக்குது, கல்வெட்டு இருக்குது. ஆனால் இருந்த இடம் எதுன்னு தெரியல. சரிங்களா?
சிவ.
மற்றபடி இங்கே அறுவகை சமயமும் இருந்திருக்கு. அகலங்காச்சாரியார் இங்கே வந்து வாதத்தில் வென்றிருக்கார். ஜெயின மாமுனிவர் வந்து அகலங்காச்சாரியார் வந்து வென்றிருக்கார். அதுக்கும் இடம் இருக்குது, அதுக்கும் கல்வெட்டு இருக்குது. அறுவகை சமயமும் இந்த இடத்துல ஆட்சி செய்திருக்கு. எல்லாத்துக்கும் மடம் இருந்திருக்கு.
அறுவகை சைவம்னா எதுன்னு சொல்லுங்க அப்படியே.
அறுவகை சமயம்.
சமயம்.
அறுவகை சமயம் சமயம் சரியா?
ஆ, சமயம்.
சைவம், வைணவம், சமணம், பௌத்தம், சாணாதிபத்தியம், இன்னொன்று என்ன சொல்கிறாங்க ஐயா, எல்லாம் மொத்தம் ஆறு ஐயா.
ம்.
ஆறு இந்த இடத்துல இருந்திருக்கு.
இருந்திருக்கு இந்த இடத்துல.
புத்த சிலை கூட இருந்திருக்கு. புத்த சிலை இப்போ தற்சமயம் வந்து மகாபலிபுரத்தில் இருக்குது.
ம்.
அது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்கேருந்து கொண்டு போனாங்க. இது தாசில்தார் லைனில் தான் போச்சு, சும்மா அனாவசியமாக வந்து எடுத்தும் போல, புரியுதுங்களா?
ரெக்கார்டாக போயிருக்கு.
ரெக்கார்டாக போயிருக்கு இது ஐயா. மற்றபடி கோயிலுடைய கும்பாபிஷேகம் இறைவன் அருளால் சீக்கிரம் நடைபெறணும்னு வேண்டியிருக்கேன். அது எல்லாருடைய ஆன்றோர்களுடையும் மற்றபடி அறப்பணியாளர்களுடையும் சிவனடியார்களுடையும் பெரியோர் மக்களாலையும் இது இனிதே நடைபெறும்னு சொல்லிட்டு எம்பெருமான் திருவடிக்கு சமர்ப்பிக்கின்றேன்.
சிவ சிவா.
மற்றபடி எதுவும் இல்லையா, நீங்கள் சொன்னீங்கன்னா சரி.
சரிங்க. நம்ம ஆலயத்துக்கு வர வழி சொல்லிருங்க. என்ன மாவட்டம், எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிருங்க.
ஆ திருவண்ணாமலை மாவட்டம், வெம்பாக்கம் வட்டம், திருப்பனமூர்.
ச ச
சரிங்களா?
சரி.
திருப்பனமூர் சிவன் தேடல் திருப்பனமூர்னு போட்டாவே யூடியூப் ஓப்பன் ஆகும் ஐயா.
சரிங்க.
அதை வச்சுட்டே வந்துடலாம், புரியுதுங்களா?
சரிங்க.
சிவன் தேடல் திருப்பனமூர்னு போட்டாவே வந்துடும். அதை ஓப்பன் பண்ணாவே இங்கே என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றது எல்லாமே தெரியும்.
சரிங்க. சரிங்க.
சரிங்களா?
சரி.
எல்லாம் யூடியூப்பில் போட்டுருக்கேன் ஐயா. அதை பற்றி நான் சேதுபதினு ஒருத்தர் போட்டிருக்கார்.
சரிங்க.
சரிங்களா? பார்க்கலாம்.
சரிங்க.
அன்புதானே எல்லாம் செய்து.
ஆ ஆ எஸ், அவர் தாங்க வந்தார்.
ஆ, அவர்தான் அவர்தான்.
அப்புறம் வேறு என்ன ஐயா?